ஆடும் பரிவேல நிசேவலனே பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியா நி சகோதரனே உல்லாச நிராகுலயோ கவித வினோதனும் நீயலையோ எல்லா இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ புனல் பார்க்க தயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ தானோ பொருளாவது ஷண்முகனே வளைபட்டகை மாதுடு மக்களெனும் தழைபட்டழியத்தகுமோதகுமோ கிளைபட்டழுசூருரம் கிரியும் தொலைபட்டுருவத்தொடுவேலவனே மகமாய களிந்திடவல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலே ஜகமாயையுள் நின்று தயங்குவதே தினியான மனோசிலை மீதுனதாள் அணியாரவிந்த மரும்புமதோ பணியாய நவள்ளி பதம் பணியும் தனியாதிமோகதயாவரனே கெடுவாய் மணநே கதிகேள் கரவா திடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூண்படவே விடுவாய் விடுவாயே வினயாவயுமே அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் மகன் சமரம் பொருதானவநாசகனே மட்டூர் குழல்மங்கையர்மையல் வழி பட்டூசல்படும் வரிசின் ரொழிவேன் தட்டூடரவேல் செயலத் தெரியும் நிட்டூர நிராகுலநிற்பயனே கார்மாமிசை காலன் வரில் கலவத்தேர்மாமிசை வந்ததிரப்படுவாய் தலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே கூகாயனயின் கிளை கூடியழ போகாவகைமை பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலுகவி தியாகாசுரலோகசிகாமணியே செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மாயிரு சொல்லறலுமே அம்மா பொருளொன்று அறிந்திலனே முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் குண்டறியாரியும் தரமோ நின்றதுவே கைவாய்க் கதிர்வேல் முருகன் கழல்வெற்று உய்வாய் மணநே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியா மெய்வாய் வழி செல்லும் ே முருகன் குமரன் குகனின்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறுப்புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயின் குணபஞ்சரனே பேராசையனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையே உழலத்தகுமோ வீரா முதுசூர்படவேலெறியும் சூரா துரந்தரனே யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர்தந்ததனால் பூமேல்மயல்போயரமிப்புனர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே உதியாமரியா உணராமரவா விதிமாலரியா விமலன் புதல்வா வா பயங்கரனே வடிவும் தனமும் மனமுங் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந்தமிலாயில்வேலரசேமிடியொருபாவிவெளிப் படிநே அரிதாகியமைப் பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதார நவிக்கிரமேழ் இமையோர் புரிதாரகனாகபுரந்தரனே கருதா மரவா நெரிகானயனுக்கு இருதாழ்வனசந்தர இன்சைவாய் வரதா முருகா மயில்வாகனே பிரதாசுரசூரவிபாடனே காளைக் குமரேசன் எனக் கருதி தாழைப் பணியத்தவமைதியவ பாளைக் குழல்வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூபதிமேறுவையே அடியைக்குரியாதறறறியாமைனால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்ரம வேள்மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே கூர்வேல் விழிமங்கையர்குங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னும் சூர்வேரொடு குன்று நெடும் போர்வேல புரந்தர பூபதியே மெய்யேயன வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ கையோ ஐலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே ஆதாரமிலேன் அருளைப் பெறவே ஒரு சற்று நினைந்திலையே வேதாகமயான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே மின்னே நிகர்வாழ்வி விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறியவானவனே ஆனாமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை வரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே இல்லேயனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே புரிபன் நிறுவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே செவ்வாநுருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரிகின்றதலால் எவ்வாறு ஒருவர்க்கிசெய்விப்பதுவே பாழ்வாழ்வெனும் இப்படுமாயிலே உழ்வாயன என்னை விரித்தனையே தாழ்வானவை செய்தனதாம் உழவோ வாழ்வாயினிமயில்வாகனே கலையே பதறி கதறித் தலையூடு அலையே படுமாரதுவாய் விடவோம் குலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே சிந்தாகுலையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன் மந்தாகி நிதந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே சிங்காரமடந்த யர்தீ போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய் சங்கிராம சிகாவலுகனே கங்கா நதிபால கிருபாகரணே விதிகானும் உடம்பை விடாவினை கதிகான மலர்கழல் என்றருள்வாய் மதிவாழ் முதல்வள்ளியை அல்லது பின் துதியா விரதாசுரபூபதியே நாதாகுமரணமவிந்தரநார்வோதாயனதூதியதைப் பொருள்தான் வேதா முதல் முதல்வின் நவர் சூடுமலர்பாதாகுரமின் பதசேகரனே கிரிவாய் விடு கிரிவாய்விடுவிக்கிரமவள் இறையோன் பரிவாரமெனும் அதமே வலையே புரிவாய் மனநே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தயே ஆதாளியை ஒன்றரியேனை ஆண்டது செப்புமதோ கூதாளகிராத குலிக்கிறைவா வேதாளகனம் புகழ் வேலவனே மாயை சனனங்கட விடா சனனங்கடமாயை இன்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புனரும் தேவே சிவசங்கர தேசிகனே வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவித்துறையோடு பசு தினையோடிதனோடு தெரிந்தவனே சாகாதெனையே சரணங்களிலே காகா நமனார் கலகஞ்சயுனாள் வாகா முருகாமையில் வாகனே யோகா சிவஞான உபதேசிகனே குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமயுமற்றதுவே தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன் வருளால் ஆசா நிகழும் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே சாடும் தனிவேல் முருகன் சரணம் படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர்மா முடிவேதமும் வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே கரவாகிய கல்வியுளார்கடைச் சென்று இரவா வகைமைப் பொருளீகுவையோ குமரா புலிசாயுத குஞ்சரவா சிவயோ கதையாபரனே என் தாயும் எனக் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்மேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே ஆறாரையும் நீத்ததன் மேல் நிலைய பேராடியேன் பெருமாறுளதோ சீராவரு சூர் சிதைவித்திமையோர் கூறாவுலகம் குளிர்வித்தவனே அறிவுன்றரநின்றரிவாரவில் பிரிவுன்றநின்ற பிரானலையோ செறிஒன்றரவந்திருளேசிதைய வெறிவென்றவரோடுருவேலவனே தன்னந்தனி தன்னந்தனின்றதுதறிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிதா நினைவார் களையும் கிருபை சூழ் சுடரே மதிகட்டரவாடி மயங்கி அறக்கதிகட்டவமே கடவோ கடவேன் നദീപുത്തിരാന സുഖാദിപ അത്തിതി പുത്തിരർട് സേവകനേ കുരുവായവായ് ഉളതായി മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിധിയായ് കുരുവായ് വരുവായരുൾവായ കുഹനീ